வாங்க ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி ஒன்பதாம் நாள் பாதாம் பால் பாயாசம். பாயாசம் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் பாதாம் ஊற வச்சுக்கிறேன். பாதாம் வந்து நான் சுட தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். இப்போது பாலை தனியாக காய்ச்சி ஆற வச்சுக்கலாம். அதனால நான் இப்போ பாலை வந்து காய்ச்சிக்கிறேன். நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அது கொச்சி கொஞ்சம் கொதித்த உடனேவே ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிட்டு லைட்டாக பபுள்ஸ் மாதிரி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பாயாச சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுலால் முக்கால் பவுல் வந்து ஜவ்வரிசி சேமியா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாதாம் நல்லா ஊறிடுச்சு அந்த சுட தண்ணியில். அந்த தோலை தனியாக எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச பாதாமை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு. இப்போது ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போது தனியாக நெய்யை ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை அந்த நெய்யோடு ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்மளுக்கு வந்து இப்போ இந்த சூட்டோடே பால் ஊற்றினா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் ஆட் பண்ணிக்கிறேன். காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலையும் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சேமியா பாயாசத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு திரியாமல் இருக்கும், இல்லைன்னா திரிஞ்ச மாதிரி இருக்கும் பாயாசமே. அவ்வளோதான், நம்மளோட பாதாம் பால் பாயாசம் ரெடி. ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.